சர்க்குருவே சரணம், சர்க்குருவே போற்றி, சர்க்குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். அடியேன் திருப்பூர் ஞானசபையில் இருந்து சூர்யா சீடன். இன்று 8/10/2025 புதன்கிழமை அருள்மிகு சர்க்குரு பகவான் ஞானசபை, பாண்டியநகர், திருப்பூர். இங்கு இறைவன் அன்னதானம் நடத்தி ஏழை எளிய மக்கள் உண்டு பசியாறி இறைவனுக்கு நன்றி சொல்லி சென்றார்கள். இறைவனுக்கு கோடானு கோடி நன்றிகள். இந்த அன்னதானமானது தினமும் இங்கே நடந்தேறிக் கொண்டிருக்கிறது. நடத்தி வைக்கும் இறைவனுக்கு கோடானு கோடி நன்றிகள். அதற்காக நிதியாக பணத்தை கொடுக்கும் அனைவருக்கும், காணிக்கை செலுத்தும் அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நீங்கள் கொடுக்கும் காணிக்கையில் தான் இந்த அன்னதானம் நிகழ்வு இங்கே நடந்தேறுவது. ஏழைகளின் சிரிப்பில் இறைவனை காணலாம் என்பது போல் இந்த ஏழை எளிய மக்களுக்கு உணவு கொடுத்த அனைவருக்கும் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். மீண்டும் உதவி செய்ய வேண்டும் என்று விரும்புபவர்கள் திரையில் தெரியும் எண்ணுக்கு உங்களால் முடிந்த நிதி உதவிகளை செய்து இந்த அன்னதான நிகழ்வை தினமும் நடந்தேறுவதற்கு இறைவனுக்கும் அடியர்களுக்கும் துணையாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இன்றைய அன்னதானத்துக்காக வந்து சேர்ந்த காணிக்கையானது 1950 ரூபாய். அனுப்பி வைத்த அனைவருக்கும் அனைவருக்கும் ஆழமான ஆத்மார்த்தமான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். புண்ணியம் செய், கர்மம் தீர். நாம் படும் கஷ்டத்தில் இருந்து நாம் காப்பாற்றப்படுவதற்காக இறை சந்நிதியில் தொண்டு செய்யலாம், இறைவனுக்கு காணிக்கை செலுத்தலாம். நன்றி. narpave.